ஸோ இப்போ இன்னைக்கு என்ன சாப்டர் பார்க்க போறோம் அப்படின்னா வெப்ப இயக்கவியல். ஸோ வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நீட்ல ரொம்ப முக்கியமான சாப்டர். நிறைய பேர் அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க, பட் ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டு கொஸ்டின் கேரண்டியா அந்த சாப்டர்ல இருந்து வரும். கான்செப்ட்ஸை பேசிக்ல இருந்து தரவா புரிஞ்சுக்கிட்டீங்க, சம்ஸ் சால்வ் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் தாராளமா நல்ல மார்க்கே வாங்க முடியும். ஸோ இதோடைய பேசிக்ஸ்ல இருந்து பார்ப்போம். முன்னுரை. இப்போ அமைப்புன்னா என்ன, சூழல் அப்படின்னா என்னன்னு முதல்ல பாத்திரலாம். அமைப்பு அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி நியூட்டனுடைய விதிகள் இருக்குல்ல, third chapter Newton's laws of motion, அந்த சாப்டர்ல பார்க்கும் போதே அமைப்புன்னா என்ன, நம்ம எதை பத்தி ஸ்டடி பண்றோமோ எதை பத்தி படிக்கிறோமோ அதை மட்டும் சூஸ் பண்ணிருக்கோம்னா அதுதான் அமைப்பு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப இந்த ரூம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரூமுக்குள்ள வெப்பநிலை என்ன, அடர்த்தி என்ன, அல்லது வந்து அழுத்தம், கன அளவு, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற வேல்யூ இந்த ரூமுக்கு மட்டும் நான் கன்சிடர் பண்ணி படிக்கிறேன் அப்படின்னா அது இந்த ரூம் தான் என்னுடைய அமைப்பு. இந்த ரூமுக்கு வெளியே இருக்கிற இந்த பேரண்டத்துல இந்த ரூமை தவிர்த்து மீதி எல்லாமே என்னுடைய சூழல் தான். அப்ப அமைப்புன்னா என்ன, எந்த இடத்தை நீங்க சூஸ் பண்றீங்களோ அதுதான் அமைப்பு. அந்த இடத்தை பத்தி மட்டும்தான், அதுல ஏற்படுற மாற்றத்தை மட்டும் தான் நீங்க படிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதை தவிர்த்து இந்த பேரண்டத்தில் இருக்கும் அனைத்துமே என்னதுதான், உங்களுடைய சூழல் தான். அப்போ இது ரெண்டையும் பிரிக்கிறது என்னது, அமைப்பையும் சூழலையும் பிரிக்கக்கூடியதுதான் எல்லை. இந்த எல்லை வந்து ஒரு இயற்பியல் ரீதியான எல்லையா இருக்கலாம் அல்லது கற்பனையான எல்லையா இருக்கலாம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ ஒரு கட்டம் கட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பெருசா ஒரு ஸ்கொயர் ஷேப்ல சதுர வடிவத்துல ஒண்ணு போடுறீங்க, அங்க சுவர் எழுப்பி இருக்கு அப்படின்னா அது ஒரு அறைன்னு சொல்லுவோமா? அப்போ பிசிக்கலா இயற்பியலா அதுக்கு ஒரு கோடு இருக்கு, ஒரு வரையறை இருக்கு. ஆனா அந்த வரையறையே நான் சுவர் எழுப்பாம வெறும் கோடு மட்டும் போட்டு இதுதான் என்னுடைய எல்லைன்னு சொல்ல முடியும், இதுக்குள்ள மட்டும் தான் நான் படிக்க போறேன் அப்படின்னு சொல்ல முடியும். அப்போ எல்லை அப்படிங்கிறது அமைப்பையும் சூழலையும் பிரிக்கக்கூடிய ஒரு கோடு தானே தவிர அது ஒரு சுவராக தான் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. சுவரா இருக்கலாம் அல்லது கற்பனையான கோடாவும் இருக்கலாம். சோ ஞாபகம் வச்சுங்க. அமைப்பு அப்படிங்கிறது மூணு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு திறந்த அமைப்பு, இன்னொன்னு மூடிய அமைப்பு, கடைசியா தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு. திறந்த அமைப்பு அப்படிங்கிறதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு ஓப்பனான ஒரு கிண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிண்ணத்துல நீங்க தண்ணியை ஊத்தி கொதிக்க வைக்கிறீங்க. கொதிக்க வைக்கும் போது பாத்தீங்கன்னா நீர் ஆவியாகி நீர் மூலக்கூறுகளும் மேல போகும், அதே மாதிரி ஆற்றலும் என்ன ஆகும், அதுல இருந்து தப்பிச்சு வெளியே போகும். அப்ப நீங்க அந்த அமைப்பை வந்து கிண்ணம்னு எடுத்துக்கிட்டே வச்சுக்கோங்களேன், அந்த கிண்ணம் தான் உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறப்போ அந்த அமைப்பில் இருந்து பருபொருட்களான நீர் மூலக்கூறுகளும் சரி, ஆற்றல் அப்படிங்கிற வெப்பமும் சரி, அதுல இருந்து வெளியாக முடியுது இல்ல சூழலுக்கு. அப்போ அந்த அமைப்புக்கு பேர் என்னது, திறந்த அமைப்பு. அப்ப திறந்த அமைப்புல பருபொருட்களும் வெளியே போகும், ஆற்றலும் வெளியே போகும். மூடிய அமைப்புன்னா என்ன? மூடிய அமைப்புனா பேர்லயே மீனிங் இருக்குல்ல. இப்ப அதே கிண்ணத்தை நம்ம பர்ஃபெக்டா போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கண்டிப்பா என்ன ஆகாது, இப்போ தண்ணி கொதிச்சாலும் அது ஆவியாகி தட்டுல பட்டு திரும்ப நீராகி உள்ளேதான் விழுவும். என்ன பண்ண முடியாது, அமைப்பில் இருந்து அந்த பருப்பொருள் தப்பிச்சு வெளியே போக முடியாது. ஆனா சைட்ல இருக்கிற கேப் வழியா இல்ல எப்படி சொல்றது தொடுதல் மூலமாகவோ இல்ல கதிர்வீச்சு மூலமாகவோ கண்டிப்பா என்ன ஆயிட்டு இருக்கும், ஆற்றல் வெளியே போயிட்டே தான் இருக்கும். ஒருவேளை நீங்க அடுப்பு இந்த கிண்ணத்தை வந்து தண்ணியை சூடு பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டீங்க, க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்கீங்க, தண்ணி வெளியே போகாது. ஆனா கொஞ்ச நேரம் தண்ணி ஆறி போயிடும் இல்ல, ஏன்? ஏன்னா கதிர்வீச்சு மூலியமா நம்மளுக்கு என்ன ஆயிடும், வெப்பம் எல்லாம் வெளியே சூழலுக்கு பரவிடும். அப்ப மூடிய அமைப்புல பருபொருள் என்ன ஆகாது, பரவாது. நீர் மூலக்கூறுகள் இங்க நம்ம பேசுறோம் இல்ல, அது பரவாது. ஆனா ஆற்றலால பரவ முடியும். அமைப்பிலிருந்து சூழலுக்கோ சூழலில் இருந்து அமைப்புக்கோ மாற முடியும். கடைசியானது தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு. தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்க் நீங்க யூஸ் பண்ணுவீங்கல்ல, பொதுவா பிளாஸ்கோ இல்ல டிஃபன் கேரியர்ல வந்து ஹாட் பாக்ஸோ யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல ரொம்ப நேரத்துக்கு சூடு அப்படியே இருக்கு இல்ல சில்னஸ் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. ஏன்? ஏன்னா உள்ள இருக்கிற பொருள் வெளியே போக முடியாது, because close பண்ணிருக்கோம். சோ பருப்பொருள் வெளியே போக முடியாது. அதே நேரத்துல உள்ள இருக்கிற வெப்பத்தை வெளியே போக முடியாத மாதிரி ஒரு வேக்யூம் கிரியேட் பண்ணிருப்பாங்க, ஒரு வெற்றிடத்தை உருவாக்கி இருப்பாங்க. அதனால கதிர்வீச்சு மூலமா கூட ஆற்றல் போகாத மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. சொல்ல போனா பிளாஸ்க்குமே கூட பன்னெண்டு மணி நேரம் பத்து மணி நேரங்கிற ரேஞ்சு கொடுத்துருப்பாங்க. ஆனா எப்பயுமே வெப்பம் வெளியவே போகாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கதிர்வீச்சு வெற்றிடத்துல கூட பரவும் இல்லைங்களா, அதனால டிரான்ஸ்பர் ஆக வாய்ப்பு இருக்கு. பட் இயற்பியல் ரீதியா தியரிட்டிக்கலா பேசுறோம் அப்படின்னா தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது பருப்பொருளும் சரி ஆற்றலும் சரி ஒரு அமைப்பிலிருந்து வெளியே போக முடியாது, வெளியே இருந்து உள்ளேயும் வர முடியாது. அப்படிப்பட்ட அமைப்புக்கு பேர் தான் தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்பு. இந்த மூணுமே பேசிக்கான ஐடியா, ரொம்ப கிளியரா ஞாபகம் வச்சுங்க. சோ நெக்ஸ்ட் இந்த சாப்டர்ல அடுத்து பார்க்க போற எல்லாத்துக்குமே பேசிக்கான ஒரு டேர்ம்ஸ் பார்த்திடலாம். முதல்ல என்னது அப்படின்னா வெப்பம். வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளஸ்ட் டேர்மா சொல்லணும்னா ஒரு வகையான ஆற்றல், அவ்வளவுதான். அப்ப மத்த ஆற்றலுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம், எப்படி நம்ம வரையறுக்கலாம் அப்படின்னா ஒரு பொருளுடைய வெப்பநிலையை உயர செய்து, நார்மலா ஹீட் பண்ணா என்ன ஆகும், டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகும்ல. ஒரு பொருளுடைய வெப்பநிலையை உயர செய்து அதுக்குள்ள இருக்கிற துகள்களை அதிர்வுற செய்யக்கூடியது. அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றலுக்கு என்ன பேரு, அதுதான் வெப்பம். ஒண்ணும் இல்ல, சிம்பிளா ஒரு பொருளை நீங்க ஹீட் பண்ணீங்கன்னா, தண்ணி கூட ஹீட் பண்றீங்களா என்ன தள தளன்னு கொதிக்குமா? அப்ப கொதிக்குதுன்னா மீனிங் என்ன, உள்ள இருக்கிற பார்ட்டிக்கல் எல்லாம் வைப்ரேட் ஆகுது, அதிருது அப்படிங்கறது அர்த்தம். அப்ப துகள்களை அதிர்வுற செய்யுது, வெப்பநிலை உயர்த்துது, இதெல்லாம் காரணமான ஆற்றலுக்கு பேர் என்ன, அதுதான் வெப்பம். சோ வெப்பத்தோட எஸ்ஐ அலகு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஜூல். ஒரு சயின்டிஸ்டோடைய பேர் தான் வச்சிருக்கிறாங்க. எஸ்ஐ யூனிட் அதோடைய சிம்பிள் வந்து பாத்தீங்கன்னா கேபிட்டல் ஜே. பாரம்பரியமா யூஸ் பண்ணக்கூடிய அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா இது எஸ்ஐ கிடையாது, ஆனா பாரம்பரியமா யூஸ் பண்ணுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கலோரி. நீங்க பொதுவா உணவு சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா இவ்வளவு கலோரி உணவு எடுத்துக்கிட்டீங்களா, இவ்வளவு பேர்ன் ஆயிருக்கு, சாப்பிட்ட உணவு இவ்வளவு எரிஞ்சிருக்குன்ற மாதிரி எல்லாம் போடுவாங்கல்ல. நீங்க எந்த உணவுப் பொருள் பாக்கெட்டை திருப்பி எடுத்து பார்த்தாலும் உள்ள எவ்வளவு கலோரின்னு போட்டிருப்பாங்க. இவ்வளவு கலோரி உணவுக்கு இந்த உணவுல இருக்க சத்து இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன் சொல்றாங்க? ஏன்னா கலோரி அப்படிங்கிறது வெப்பத்துக்கான அலகு. அப்ப நம்ம சாப்பிடுற பொருள் எரிக்கப்படுது இல்ல, உள்ள போய் அது ஆக்சுவலா உணவுப் பொருள் செரிமானம் ஆகி அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஆற்றலா மாற்றப்படும் போது வெப்பம் வெளியாகும். சோ அந்த வெப்பத்தை டினோட் பண்றதுக்காக தான் என்ன பண்றாங்க, கலோரி அப்படின்னு போடுறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வெப்பத்தோடைய அலகு தான், ஆனா எஸ்ஐ அலகு கிடையாது. எஸ்ஐ அலகு யாரு? ஜூல்.
சோ நெக்ஸ்ட் வெப்பநிலைன்னா என்ன? நிறைய பேர் வெப்பத்தும் வெப்பநிலையும் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்காங்க. இதனாலதான் அதுன்ற மாதிரி சொல்லலாம். ஆனா வெப்பநிலையும் வெப்பம் என்ன கிடையாது, ஒண்ணு கிடையாது. இப்போ ஒரு பொருள் எவ்வளவு வெப்பமா இருக்கு இல்ல எவ்வளவு குளிர்வா இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒப்பிட்டு பார்ப்போம்ல. இப்ப லாஜிக்கலா வெளியே ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், ஒரு ரூம்ல நீங்க இருக்கீங்க, ரூமுக்கு வெளியே ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய உடல் வெப்பநிலை எவ்வளவு இருக்கு, நீங்க ஒரு ஏசி ரூம்ல இருக்கீங்க, உங்களுடைய உடல் வெப்பநிலை எவ்வளவு இருக்குன்னு கேட்டா ரெண்டு பேத்துக்கு சேமா இருக்காது இல்ல. அப்போ ரெண்டு பேத்துக்கும் சேஞ்ச் ஆனது என்ன? ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களை விட அவர்கள் வெப்பம் அதிகமா இருக்கிறாங்க, நீங்க கம்மியா இருக்கிறீங்க. அப்ப எவ்வளவு சூடா இல்ல எவ்வளவு குளிர்வா இருக்கு அப்படிங்கிற ஒரு அளவுகோலை வச்சு அதை அளவிட்டோம்னா அதுதான் என்னது? வெப்பநிலை. சோ டெப்தா பார்க்கும்போது நம்ம வெப்ப, அதாவது கைனடிக் தியரி ஆஃப் கேசஸ் இருக்கும்ல, வாயுக்களோட இயக்கவியல் கொள்கை, அதுல பார்க்கும்போது வெப்பநிலைக்கும் உள்ள இருக்கிற இயக்க ஆற்றலுக்குமான வேறுபாடு ஒப்பீடு பார்ப்போம், அது வேற. அப்படி இந்த சாப்டர்ல டைரக்டா என்ன புரிஞ்சுக்கலாம், வெப்பநிலை அப்படிங்கிறது எவ்வளவு சூடா இருக்கு எவ்வளவு சில்லுன்னு இருக்கு அப்படிங்கிற அந்த டைரக்டான அப்சர்வேஷன் மட்டும்தான், நேரடியான அளவீடு. எஸ்ஐ அலகு என்ன வரும்? கெல்வின் வரும். குறியீடு வந்து என்னது? Capital K. திரும்ப இதுவும் சயின்டிஸ்டோடைய பேர் தான். ஸோ சயின்டிஸ்டோடைய பேர் யூஸ் பண்ண என்ன பண்ணணும்? சிம்பிள் கேபிட்டல் லெட்டர்ல போடணும். அடுத்து அக ஆற்றல். அக ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு அமைப்பை நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க. Let us say நீங்க தண்ணியை சூடு பண்ண கிண்ணம்னு சொன்னோம்ல, அதே அமைப்பா சூஸ் பண்ணிக்குவோம். அந்த அமைப்புக்குள்ள இருக்கிற மூலக்கூறுகளுக்கு எவ்வளவு ஆற்றல் இருக்குதோ அதுதான் அக ஆற்றல். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நான் தண்ணியை சூடு பண்ணல, நார்மலா ஒரு கடத்துல இருந்தோ அண்டாவில இருந்தோ முண்டி எடுத்து என்ன பண்ணிட்டேன், சைட்ல வச்சுட்டேன். இப்ப இதுக்கான அக ஆற்றல் எவ்வளவு அப்படின்னு கேட்கணும்னா, சார் நான் சூடே பண்ணலையே எப்படி அக ஆற்றல் வரும்? ஹீட் பண்ணா அக ஆற்றல் அதிகரிக்கும், ஹீட்டை வெளியே எடுத்தா அக ஆற்றல் குறையும். ஆக எப்பயுமே அக ஆற்றல் உள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? சார் அப்ப என்ன அர்த்தம்? மெய்வாயு, மெய்வாயு அல்லது உண்மையான வாயு அப்படிங்கிறது இப்ப பிராக்டிக்கலா நம்ம பார்க்கக்கூடிய எல்லா வாயுக்களுமே மெய்வாயுக்கள்ல தான் வரும். அப்ப நல்லியல்பு வாயுங்கிறது ஒண்ணு இருக்கா? கிடையவே கிடையாது. நல்லியல்பு வாயு அப்படிங்கிறது பெயரளவுல ஆஹ் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக, PHYSICS படி படிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டதுதான். உண்மையா அப்படி ஒரு வாயு கிடையாது. ஓகேவா? மெய்வாயுக்கும் நல்லியல்பு வாயுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, மெய்வாயு அப்படிங்கிறது வந்து இரண்டு வகையான ஆற்றலை வச்சிருக்கும். நம்பர் ஒன் வந்து துகள்கள் மூவ் ஆயிட்டு இருக்கு பாத்தீங்களா, உள்ள இருக்கிற துகள்கள் மூவ் ஆயிட்டே இருக்கும். அந்த மூவ் ஆகிற துகள்களுடைய இயக்க ஆற்றல் பிளஸ் அந்த துகள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை இருக்குல்ல, அதனால உருவாகக்கூடிய நிலை ஆற்றல். இந்த ரெண்டு ஆற்றல், இயக்க ஆற்றல் நிலை ஆற்றல் ரெண்டுமே சேர்ந்ததுதான் ஒரு அமைப்புக்குள்ள இருக்கிற அக ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். மெய்வாயுக்கு இயக்க ஆற்றல் அக ஆற்றல், பொட்டன்ஷியல் எனர்ஜி கைனடிக் எனர்ஜி ரெண்டுமே இருக்கு. ஆனா நல்லியல்பு வாயுவுக்கு மொத்த அக ஆற்றல் அப்படிங்கிறது இயக்க ஆற்றல் மட்டும்தான். ஏன் நம்ம ஏன் நம்ம நிலையாற்றல் எடுத்துக்கல? ஏன்னா நல்லியல்பு வாயுங்கிறது என்ன ஒரு அசம்ஷன்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இரண்டு துகள்களுக்கு இடையில ஒரு ஈர்ப்பு விசையே இருக்காது. அது நேருக்கு நேரா வந்து மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா தங்களுக்குள்ள ஈர்ப்பு விசை ஏற்பட்டு அதனாலதான் வந்து மோதுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இங்க அவாய்ட் பண்றாங்க. அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அந்த வாயுவுக்கு பேர் என்னது? நல்லியல்பு வாயு. புரியுதா? அப்ப நம்ம இந்த சாப்டர்ல சம் சால்வ் பண்ணும் போது பெரும்பாலும் பார்க்க போறது என்னன்னா நல்லியல்பு வாயு தான். அப்ப நல்லியல்பு வாயுவுடைய அக ஆற்றல் அப்படிங்கிறது என்னது? அந்த அமைப்புக்குள்ள இருக்க துகள்களுடைய மொத்த இயக்க ஆற்றல், அவ்வளவுதான்.
கிளியரா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். சோ வேலை வேலை அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒர்க் பவர் எனர்ஜி இருக்குல்ல, வேலை ஆற்றல் திறன், அந்த சாப்டர்ல வேலை அப்படிங்கிறது விசை இன்டு இடப்பெயர்ச்சி அப்படிங்கறத மல்டிப்ளை பண்ணிருப்போம். அது காஸ் தீட்டாங்கிற ப்ராடக்ட்ல எல்லாம் போட்டிருப்போம். பட் இந்த இடத்துல அதே ஐடியா கொஞ்சம் மாத்தி பார்க்க போறோம். என்ன, வேலை அப்படிங்கிறது விசை இன்டு இடப்பெயர்ச்சி, கரெக்டா? அப்போ அழுத்தம், பிரஷருக்கு என்ன ஃபார்முலா? அழுத்தம்ங்கிறது ஃபோர்ஸ் பை ஏரியா, விசை டிவைடட் பை பரப்பு. எனக்கு விசை வேணும்னு என்ன பண்ணணும்? நான் பரப்பை கிராஸ் மல்டிப்ளை பண்ணேன் அப்படின்னா விசைக்கு பதிலா என்ன பண்றேன்? பி இன்டு ஏ போடுறேன். அப்ப W is equal to P into A into D. ஏங்கிறது என்னது? நம்மளுக்கு பரப்பு. என்ன பரப்பு? குறுக்கு வெட்டு பரப்பு. இப்ப நீங்க சாதாரணமா ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்ல ஒரு பொருள் யூஸ் பண்ணி வச்சுங்களேன், அதுல இதுதான் நம்மளுடைய குறுக்கு வெட்டு பரப்பு. அதாவது ஏதாவது ஒரு ஷேப்ல நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அந்த குறுக்கு வெட்டு பரப்பு இதுதான் நம்மளுடைய என்னது? ஏ. இப்போ இதுதான் நம்மளுடைய லென்த்னு வச்சுக்கோமே. பிஸ்டன் இங்க இருந்து இங்க மேல மூவ் ஆயிருக்குன்னா இவ்வளவுதான் மூவ் ஆயிருக்குன்னு வைங்களேன். அப்ப மொத்த வால்யூம் என்னது? அடியில இருக்கிற பரப்பையும் இங்க மேல இருக்கிற நீளத்தையும் மல்டிப்ளை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மொத்த கன அளவு கிடைச்சிருமா? சோ அதுதான் என்னது? ஏ இன்டு டிக்கு பதிலா நான் என்ன பண்றேன்? டெல்டா வின்னு போடுறேன். டெல்டா we அப்படிங்கிறது வந்து உள்ள இருக்கிற பருமனுடைய மாறுபாடு அல்லது கன அளவுடைய மாறுபாடு. சோ மாறாத அழுத்தம் இருக்கு, அழுத்தத்தை மாத்தாம நான் கன அளவை மட்டும் மாத்துறேன் அப்படின்றப்போ வேலைக்கு என்ன ஃபார்முலா வரும்? பிரஷர் பி, அழுத்தம் into delta V, change in volume, அதாவது கன அளவு மாறுபாடு அல்லது பருமன் மாறுபாடு வரும். ஒருவேளை அழுத்தமும் மாறுது கன அளவும் மாறுது அப்படின்றப்போ W is equal to integration of V one into V two. Integration தொகையீடு பண்ணுவோம்ல, V one into V two, V one ல இருந்து V two வரைக்கும் வால்யூம் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா P into delta V க்கு பதிலா P into D V வரும். கிளியரா? அல்லது வேற எப்படி பண்ணலாம்? நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே, ஆக்சுவலா இயக்கவியல் ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறதே பாத்தீங்க அப்படின்னா, எப்ப ஒரு விஷயத்துக்கு நம்ம இன்டகிரேஷன் தொகையீடு பண்றோமோ அந்த ரெண்டு விஷயத்துக்கும் அந்த ரெண்டு மாறிக்கு இருக்கக்கூடிய அமைப்பை நம்ம வரைபடம் வரைஞ்சோம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்க யார் இருக்கா? பிரஷரும் வால்யூம் இருக்கா? அப்ப அழுத்தத்துக்கும் கன அளவுக்கும் நம்ம ஒரு வரைபடம் வரையும் போது அந்த வரைபடத்தோடைய பரப்பை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தொகையீடு பண்ணதுக்கு சமம். அப்ப தொகையீடு பண்ணா இங்க என்ன கிடைக்குது? இன்டகிரேஷன் பண்ணா வேலை கிடைக்குதா? அப்ப பிவி வரைபடத்துல இப்ப இங்க இருக்கிற வேலைப்பாடு இருக்குல்ல, அதை நம்ம அப்படியே வரைபடமா வரைஞ்சோம்னா அந்த வரைபடத்தோடைய மொத்த பரப்பை கண்டுபிடிச்சாலும் இதே ஆன்சர் தான் வரும். அதுவும் செய்யப்பட்ட வேலை தான். அதுதான் இங்க என்ன கொடுத்திருக்கு? பிவி வரைபடத்தின் பரப்பு மூலமாகவும் செய்த வேலையின் மதிப்பை கண்டறியலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிவி டயக்ராமுடைய ஏரியா கண்டுபிடிச்சாலும் என்ன கிடைக்கும்? ஒர்க் டன் கிடைக்கும். சோ அடுத்து நிலை மாறி அப்படின்னா என்ன, பாதை மாறி அப்படின்னா என்ன, ஸ்டேட் வேரியபிள், பாத் வேரியபிள். ஓகேவா? சோ ஆரம்ப புள்ளியையும் இறுதி புள்ளியையும் மட்டுமே சார்ந்திருந்து அப்படி ஒரு வேரியபிள் ஒரு மாறி இருக்கு அப்படின்னா அதுதான் என்னது? நிலை மாறி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப அக ஆற்றல் எடுத்துக்கோமே. அக ஆற்றல் அப்படிங்கிறது ஆரம்பத்துல இப்ப நீங்க வெப்பத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் வைக்கிறீங்க, வெப்பத்தை கொடுத்து ஏதோ ஒரு வேலையை பண்ணிறீங்க, அதுக்கப்புறம் வேற ஒரு அக ஆற்றல் மதிப்பு மாறிடுச்சு, இன்னும் அதிகமா இருக்கலாம் கம்மியா இருக்கலாம். ஓகேவா? இப்ப இந்த அக ஆற்றல் மாறுபாடுங்கிறது ஆரம்ப நிலை என்ன இறுதி நிலை என்ன அப்படிங்கறத மட்டும்தான் சார்ந்திருக்கும். இது நீங்க எவ்வளவு அதிகமாக்கி எவ்வளவு குறைச்சீங்க, எவ்வளவு கம்மியாக்கி திரும்ப எவ்வளவு அதிகமாக்குனீங்க, இந்த சேஞ்ச் எல்லாம் அதுக்கு வேணாம். அப்ப எந்த பாதை வழியா அது போச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம் இல்ல. நிலை மாறிங்கிறது என்னது? வெறும் ஆரம்ப நிலையையும் இறுதி நிலையையும் மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மாறி. எடுத்துக்காட்டு என்னது? அக ஆற்றல். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஸ்டேட் வேரியபிள்னு சொல்லுவாங்க. சோ அடுத்து வந்து பாதை மாறி. இதுக்கு அப்படியே ஆப்போசிட், ஆரம்ப புள்ளி இறுதி புள்ளி மட்டுமே சார்ந்திருக்காம அது எந்த பாதை வழியா போச்சோ அதை பொறுத்தும் அதோடைய மதிப்பு சேஞ்ச் ஆகுது அப்படின்னா அதுதான் என்னது? பாதை மாறி. எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா வேலை மற்றும் வெப்பம். வேலை அப்படிங்கிறது நம்ம செய்யப்பட்ட வேலை, நம்ம பார்த்தோம்ல முதல். அதே மாதிரி வெப்ப பகிர்வு, வெப்ப பரிமாற்றம் இருக்குல்ல, ஹீட் டிரான்ஸ்பர், அது எடுத்துக்கிட்டோம்னா இது ரெண்டுமே. இப்போ சின்ன டயக்ராம் போடுறேன் பாருங்களேன். இப்ப இந்த டயக்ராம்ல இப்படி ஒரு மூணு ப்ராசஸ் போடுறேன், ஒன்னு டூ த்ரீன்னு. இந்த மூணு ப்ராசஸ்மே ஏல இருந்து பி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மூணு ப்ராசஸ்லயுமே அக ஆற்றல் மாறுபாடு மாறாது. ஏன்? ஏன்னா அது பாதை சார்ந்து இருக்காது இல்ல. மூணு வெவ்வேறு பாதையில போனாலும் ஆரம்ப புள்ளி இறுதி புள்ளி சேமா இருக்கு. ஆனா வெப்பம் வேலை இந்த மூணுலயுமே சமமானா கண்டிப்பா சமம் கிடையாது. ஏன்? ஏன்னா இது பாதை மாறி, பாதை மாறும் போது அதோடைய மதிப்பு என்ன ஆகும்? சேஞ்ச் ஆகும். கிளியரா புரியுங்க? டவுட் இருந்தா யோசிச்சு பாருங்க. டவுட் இருக்காது, மேக்ஸிமம் கிளியர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வந்து ஒரு கலோரி. ஒரு கலோரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சுங்கன்னா, ஒரு கலோரி புரிஞ்சாதான் தன்வெப்ப ஏற்புத்திறன் இன்னும் கம்பேரிட்டிவா ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஒரு கலோரி அப்படிங்கிறது ஒரு கிராம் நீரை நீங்க எடுத்துக்கிறீங்க, ஒரே ஒரு கிராம் வாட்டரை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதை வெப்பப்படுத்துறீங்க. Let us say நம்மளே ஒரு வெப்பநிலையை வைப்போம், இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில அந்த நீர் இப்ப இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ ஒரு கிராம் நீருடைய வெப்பநிலையில ஆல்ரெடி இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் இருக்கு, அதை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸா நான் உயர்த்துறதும் ஒரு டிகிரி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு வெப்பத்தை கொடுத்திருப்பேன்ல, அந்த வெப்பம் எவ்வளவு கொடுத்திருக்கணும் அந்த அளவு தான் ஒரு கலோரி. அப்போ ஒரு கிராம் நீருடைய வெப்பநிலைய ஒரு டிகிரி செல்சியஸா ஆக்குறதுக்கு இல்ல, ஒரு டிகிரி செல்சியஸ் ஆரம்பத்துல இருந்த இடத்துல இருந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு நான் எவ்வளவு வெப்பத்தை கொடுத்துருக்கணுமோ அந்த வெப்பத்தோடைய அளவு தான் ஒரு கலோரி. கிளியரா? ஒரு கிராம் நீர் ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகப்படுத்துறதுக்கு ஒரு கலோரி. ரைட். இப்போ தன் வெப்ப ஏற்பு திறன். தன் வெப்ப ஏற்பு திறன் பேர்லயே இருக்கான மீனிங் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏன்னா தன்னுடைய ஒரு பொருளுடைய வெப்ப ஏற்பு திறன், எவ்வளவு வெப்பத்தை உள்வாங்கிக்கிற கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னு. அப்ப எல்லா பொருளும் வெப்பத்தை வாங்கிக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுமா அந்த மாதிரி மீனிங் கிடையாது. அதாவது இப்போ ஒரு கிராம் நீருன்னு சொன்னோம்ல கலோரிக்கு, அதுக்கு பதிலா இப்ப டெபினிஷன் படி பார்த்தோம், வரையறை படி பார்த்தோம்னா ஒரு கிலோகிராம் ஒரு பொருள் எடுத்துக்கிறேன், எந்த பொருள் எதுவா வேணா இருக்கட்டும், அலுமினியம், ஓகேவா, எஃகு, இந்த மாதிரி எந்த பொருள் எடுத்துக்கிட்டாலும் அந்த பொருளுக்கு டெம்பரேச்சர் வந்து இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் எடுத்துக்கோமே. நான் எக்ஸாம்பிள் பேஸ்டா சொல்றேன். இங்க என்கிட்ட இந்த அலுமினியம் இருக்கு, இந்த ஸ்டீல் இருக்கு. ஓகேவா? ரெண்டுமே இப்ப இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல தான் இருக்கு. ரெண்டுமே நான் ஒரு கிலோ எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? ரெண்டு ரெண்டு பொருளுமே சமம், அதாவது நிறை சமம், ஆனா வெவ்வேறு பொருள். ஓகேவா? இப்ப இத ரெண்டையுமே வெப்பப்படுத்துறேன். ரெண்டுமே இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறு டிகிரி செல்சியஸா அதிகரித்துக்கு அதிகரிக்கிறதுக்கு நான் ஒரே அளவு வெப்பத்தை தான் கொடுக்கணுமான்னு யோசிச்சு பாருங்க, கண்டிப்பா இருக்காது. அப்ப பொருளுடைய அமைப்பு கட்டமைப்பை பொறுத்து கொடுக்கக்கூடிய வெப்பத்தின் தேவை மாறுபடும். அப்போ ஒரு டிகிரி செல்சியஸ அதிகப்படுத்துறதுக்கு நான் எவ்வளவு வெப்பத்தை உள்வாங்கிக்கிட்டனோ அதுதான் என்னுடைய தன்வெப்ப ஏற்பு திறன். இப்ப இந்த அலுமினியம் ஸ்டீல்ல விட்டுருங்க. இப்ப நான் என்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். நான் வந்து என்னுடைய பாடி டெம்பரேச்சர் ஒண்ணு இருக்குமா, அப்போ இந்த வெப்பநிலை உடல் வெப்பநிலையில இருக்கிறதை விட நான் இன்னும் ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகப்படுத்தணும்னா எனக்குள்ள எவ்வளவு வெப்ப ஆற்றல் போகணுமோ அதுதான் என்னோட தன்வெப்ப ஏற்பு திறன். அப்போ ஒரு டிகிரி செல்சியஸ் அதிகப்படுத்துறதுக்கு நான் அதிகமான வெப்பத்தை உள்வாங்கிக்கிட்டேன்னா என்னுடைய தன்வெப்ப ஏற்பு திறன் ஜாஸ்தி. ரொம்ப கம்மியான வெப்பத்தை உள்வாங்கிக்கிட்டே நான் சேஞ்ச் ஆயிட்டேன் அப்படின்னா என்னுடைய தன்வெப்ப ஏற்பு திறன் என்னது? கம்மி. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அப்போ எதை பொறுத்து அமையும்? என்ன நிறை? ஏன்னா ஒரு கிலோக்குன்னு நம்ம பேசியிருக்கோம். அப்ப ரெண்டு கிலோ நாலு கிலோ அப்படிங்கிறப்ப கொடுக்க வேண்டிய வெப்பத்தின் மதிப்பு என்ன ஆகும்? அதிகமாகுமா? So Q is proportional to M. எம்முக்கு நேர்த்தகவில் அமையும். நிறைக்கு கொடுக்கக்கூடிய வெப்பம் நேர்த்தகவில் அமையும். அதே மாதிரி வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் கிடையாது. இங்க வெப்பம் அப்படிங்கிறது வெப்பநிலை மாறுபாட்டிற்கு நேர்த்தகவில் அமையும். ஏன்னா இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தாறுக்கு மாத்தினாலும் உங்களுடைய தன்வெப்ப ஏற்பு திறன் ஒண்ணுதான். நூறுல இருந்து நூத்தி ஒரு டிகிரிக்கு அதிகப்படுத்தினாலும் தன்வெப்ப ஏற்பு திறன் ஒண்ணுதான். கரெக்டா? அப்ப எவ்வளவு டிகிரியில இருந்து அதிகப்படுத்துறீங்கன்னு முக்கியம் கிடையாது, எத்தனை வேறுபாட்டுக்கு நீங்க அதிகப்படுத்துறீங்க. நாலு டிகிரி செல்சியஸ் அதிகப்படுத்துறேன்னா அதுதான் முக்கியம். அது எதுல இருந்து எவ்வளவுக்கு போச்சுங்கிறது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. அப்ப இது ரெண்டையும் சேர்த்தோம்னா Q அப்படிங்கிறது M delta டிக்கு நேர்த்தகவில் அமையும். இப்ப இந்த ப்ரொபோர்ஷனாலிட்டி நேர்த்தகவை தூக்கிட்டு ஒரு மாறிலியை சேர்க்கணும் அப்படின்னா Q is equal to M C delta T. இந்த C அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தன்வெப்ப ஏற்பு திறன். வெப்ப ஆற்றலை பத்தி பேசுறது C கிடையாது, வெப்ப ஆற்றலை உள்வாங்கிக்கக்கூடிய ஒரு பொருளுடைய திறன் தான் கேபிட்டல் C. So இதோடைய அலகு வேணும்னா C வேணும், மற்ற ரெண்டையும் கீழே கொண்டு போயிட்டோம்னா joule kilogram per minus one kelvin per minus one. கிளியரா? அடுத்து வந்து உள்ளுறை வெப்பம். இது எல்லாமே கான்செப்ட் பேஸ்டா இருக்கக்கூடியது. எதுக்கு முக்கியம்னா சம் சால்வ் பண்ணும்போது தன்வெப்ப ஏற்பு திறனுக்கான ஃபார்முலாவை பயன்படுத்தணுமா அல்லது உள்ளுறை வெப்பத்துக்கான ஃபார்முலா பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது கொஸ்டினை டிபெண்ட் பண்ணுது. ஆனா அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் அதுல இருந்து கொஸ்டின் டைரக்டா அப்ரோச் பண்ண முடியும். அதுதான் முக்கியம். இப்போ உள்ளுறை வெப்பம் அப்படிங்கிறது பேர்லயே மீனிங் இருக்கு பாருங்களேன். உள்ளே இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய வெப்பத்துக்கு பேரு தான் உள்ளுறை வெப்பம். இது எப்ப நடக்கும்? இந்த டயக்ராம் கவனிங்களேன். இப்ப நான் என்ன பண்ணிருக்கேன், நீர் எடுத்துக்கிட்டேன். நீருடைய உருகு நிலை என்ன? Zero degree Celsius. நீருடைய உறைநிலை நான் சொல்றேன் கொதிநிலை, உறைநிலைனால உருகுநிலையில ஒண்ணுதான், அது ஜீரோ டிகிரி செல்சியஸ். நீருடைய கொதிநிலை என்ன அப்படின்னா நூறு டிகிரி செல்சியஸ். கரெக்டா? அப்ப ஜீரோ டிகிரி செல்சியஸ்ல என்ன ஆகும்? ஐஸ் கட்டி வந்து தண்ணியா மாறும். நூறு டிகிரி செல்சியஸ்ல தண்ணி ஆவியாகும், நீராவியாக மாறும். அப்ப திண்மத்திலிருந்து திரவம், திரவத்திலிருந்து வாயுன்னு நிலை மாற்றம் ஏற்படுறது அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சர்ல, வெப்பநிலையில தான். இப்போ ஒரு பொருளுக்கு நீங்க ஆற்றல் கொடுத்தா அந்த ஆற்றல்னால இயக்க ஆற்றல் ஜாஸ்தியாகி உள்ள இருக்கிற வெப்பநிலை அதிகமாகணும். இதை நம்ம வெப்ப ஆற்றலோட டெபினேஷன்லயே பார்த்தோம். ஓகேவா? ஆனா எப்ப இப்ப மைனஸ் நாலு டிகிரி செல்சியஸ் இங்க போட்டிருக்கேன்னா இப்ப நான் என்ன பண்றேன், வெப்ப ஆற்றல் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கேன். என்ன ஆகுது, வெப்பநிலை அதிகமாயிட்டே இருக்கு. கரெக்டா ஜீரோ டிகிரி செல்சியஸ் ரீச் ஆகும் போது வெப்பநிலை அதிகமாக ஸ்டாப் ஆயிடும். நீங்க வெப்ப ஆற்றல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கீங்க, ஆனா என்ன ஆகல, வெப்பநிலை கொஞ்ச நேரத்துக்கு அதிகமாகவே இல்லை. ஏன்? ஏன்னா வெப்பநிலை மாறணும் அப்படின்னா அது ஆற்றல் உள்ள இருக்கிற அக ஆற்றல் ஜாஸ்தி ஆகணும். அக ஆற்றல் ஜாஸ்தி ஆகணும்னா கொடுக்கப்பட்ட வெப்பத்தை ஃபுல்லா உள்ள இருக்கிற மூலக்கூறுகள் வாங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லாம உள்ள வேற ஏதாவது வேலை நடந்திருந்தா, கொடுக்கப்பட்ட ஆற்றல் முழுவதும் வேற எதுக்காவது வேலைக்கு செலவாயிருந்தா அப்புறம் எப்படி வெப்பநிலை ஜாஸ்தி ஆகும்? அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ் அடைந்ததுக்கு அப்புறமா திண்மம் திரவமா மாறக்கூடிய ஒரு முக்கியமான வேலை இருக்கு. இதுக்கு பேரு நிலை மாற்றம்னு சொல்லுவாங்க, பேஸ் டிரான்சிஷன். அந்த பேஸ் டிரான்சிஷனுக்கு தேவைப்படக்கூடிய வெப்ப ஆற்றல் பயன்படுறதுனால வெப்பநிலை அதிகமாகவே ஆகாது கொஞ்ச நேரத்துக்கு. எப்ப ஆகும்? அந்த ஐஸ் கட்டி முழுக்க நீரா மாறினதுக்கு அப்புறம் திரும்ப என்ன ஆகும்? இப்ப வெப்பநிலை அதிகமாக ஸ்டார்ட் ஆகும். அடுத்து அதே மாதிரி நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பத்தை அதிகப்படுத்துறீங்க, வெப்பநிலை ஜாஸ்தி ஆகுது. நூறு டிகிரி ரீச் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நம்மளுக்கு வெப்பம் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்க, வெப்பநிலை அதிகரிக்காது. ஏன்? இங்க நீர் ஆவி ஆகிறதுக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த வேலைக்கான ஆற்றல் தேவை. நீங்க கொடுத்த வெப்பத்தை என்ன பண்ணிக்குது? அதை ஆற்றலா எடுத்துக்குது. அதனாலதான் என்ன பண்ண முடியல, வெப்பநிலையில மாற்றம் ஏற்பட முடியல. நீங்க எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க, எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு டயக்ராம் நீங்க பாக்குறீங்களோ அந்த ஷேப் பாத்துங்க, ஏறி ஒரு படிக்கட்டு மாதிரியே இருக்கும். இந்த டயக்ராம் வந்தாலே உள்ளுறை வெப்பம் தொடர்பான ஒரு வரைபடம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. உள்ளுறை வெப்பத்தை பத்தி பேசும்போதுதான் இப்படி ஒரு டயக்ராம் இருக்கும். கிளியரா? ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு மாறவே இல்லை, திரும்ப அதிகரிக்குது, திரும்ப மாறவே இல்லை. ஓகேவா? ஓகே. இதுல ரெண்டு டைப் இருக்கு, இந்த ஏ இந்த பி. ஏங்கிறது பாத்தீங்கன்னா உருகுதலுக்கான உள்ளுறை வெப்பம். அங்க வெப்பநிலை மாறல, வெப்பத்தை உள்வாங்கிக்கிச்சு, கரெக்டு தான். ஆனா எதுக்கு பயன்படுச்சு? ஐஸ் கட்டியிலிருந்து நீரா உருகத்துக்கு பயன்படுச்சா? அதனால இதுக்கு பேர் என்னது? உருகுதலுக்கான உள்ளுறை வெப்பம், லேட்டன்ட் ஹீட் ஆஃப் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிங்கிறது என்னது? நூறு டிகிரி செல்சியஸ்ல என்னாச்சு? நீர் ஆவியாச்சா? அப்ப ஆவியாதலுக்காக பயன்படுத்தப்பட்ட உள்ளுறை வெப்பம் தான் என்னன்னு சொல்லுவாங்க? ஆவியாதலுக்கான உள்ளுறை வெப்பம், லேட்டன்ட் ஹீட் ஆஃப் வேப்பரைசேஷன். புரியுதுங்களா? ரைட். சோ ஆல்ரெடி இது கேடிஜி டாபிக்ல நம்ம பார்ப்போம், தெளிவாவே இதை பார்ப்போம். பட் இந்த சாப்டருக்கு இந்த வேல்யூ தேவை, அதனால டைரக்டா என்னன்னு மட்டும் சொல்லிடுறேன். சுதந்திர இயக்க கூறுகள் அப்படிங்கிறது ஸ்மால் எஃப். சுதந்திர இயக்க கூறுகள்னா அப்படின்னு என்னன்னு மட்டும் சொல்லிடுறேன். ஒரு மூலக்கூறு இருக்கு, ஓரணு மூலக்கூறு, ஈரணு மூலக்கூறு, மூணு மூலக்கூறு, எதுவா இருந்தாலும் அது எந்தவித தடையும் இல்லாம ஒரு முப்பரிமாண தளத்துல எப்படி இயங்குது, அது நேரா போறதா இருக்கட்டும், சுத்தி போறதா இருக்கட்டும், சுழற்சியா இருக்கட்டும், அது எவ்வளவு ஈஸியா இயங்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை தான் நம்மளோட சுதந்திர இயக்க கூறுகள். இப்போதைக்கு இது புரிஞ்சுக்கிட்டா போதும், வேல்யூ மட்டும் ஞாபகம் வச்சுங்க. கேடி சாப்டர் தெளிவா பாத்துக்கலாம். ஓரணு மூலக்கூறுடைய சுதந்திர இயக்க கூறுகள் மதிப்பு என்ன? மூணு.
ஈரணு மூலக்கூறுக்கு சுதந்திர இயக்க கூறுகள் அஞ்சு, மூணு மூலக்கூறுக்கு ஒருவேளை நேரியல், நேரியல் என்ன அர்த்தம்? மூவணு ஒன்னு ரெண்டு மூணு, மூணுமே நேர்கோட்டில் அமைஞ்சிருந்தா அது நேரியல் அமைப்புன்னு சொல்லுவாங்க, லீனியர் ஸ்ட்ரக்சர். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சுதந்திர இயக்க கூறுகள் அஞ்சு தான். ஆனா அப்படி இல்லாம கூட்டு அமைப்பா இருக்கு, ரெண்டு இப்படி இருக்கு, ரெண்டு மேல கீழே இருக்கு, அந்த மாதிரி வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு சுதந்திர இயக்க கூறுகள் ஆறு. புரியுதுங்களா? இந்த வேல்யூ டேட்டா ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு மேல நம்ம வெப்ப இயக்கவியல் ப்ராசஸ் பார்க்கும்போது செயல்பாடுகள் பாக்குறப்ப அது எல்லாத்துலயுமே என்ன இருக்கும், இதோட எண்ணிக்கை நம்ம டேட்டா பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுதான் ஆகணும். நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம்.
Future Vision Study Centre.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.